அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered Bach flower practitioner மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து. இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இது ஒரு மென்டல் ஹெல்த் அவேர்னஸ் வீடியோவாகவும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு யங் பேரண்ட்டாக இருக்கிறீங்க, அந்த பேரண்டிங்கிற பாத்தில் இப்போ தான் உள்ளே நுழையிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு கைடன்ஸாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு மலர் மருத்துவ ஆர்வலராக இருக்கீங்க, இல்லை ப்ராக்டிஸ்னராக இருக்கீங்க, இல்லை வந்து நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் மலர் மருத்துவம் பற்றி நம்ம ஒரு கேஸ் ஸ்டடி எடுக்கும்போது எதெல்லாம் முக்கியமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் கிளியர் ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை உங்களால் பார்க்க முடியும். உங்களோட தனிப்பட்ட மனநல ஆலோசனை மற்றும் மலர் மருத்துவ ஆலோசனை, ஆரா ரீடிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணையே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக். அது மட்டும் இல்லாமல் இந்த டாப்பிக்கில் நம்ம பேச போகிற ஒரு விஷயம் வந்து ஒரு கேஸ் ஸ்டடி பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கேஸ் ஸ்டடி டிஸ்கஷன் அப்படிங்கிறதுனால அந்த சம்மந்தப்பட்ட பர்சன் பற்றி, ஜெண்டர் பற்றி நம்ம எதுவும் இங்கே பெருசாக சொல்ல வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேஸ் ஸ்டடி வந்து எங்கே கொண்டு போய் விட்டுச்சு அப்படின்னா ஒரு சைல்டுஹுட்டில் கொண்டு போய் விட்டுச்சு. ஆனால் இப்போ அவருக்கு ஏஜ் வந்து தேர்ட்டி எயிட். ஆனால் கொண்டு போய் விட்ட இடம் என்னன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வயசு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்குள்ளே ஏற்பட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஒரு கிளைண்ட் நம்மக்கிட்ட வர்றாங்க, வந்துட்டு சொல்கிறாங்க தனக்கு O C D problem two thousand டுவெண்ட்டியிலேருந்து தான் டயக்னோசிஸ் பண்ணி அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து சைக்காட்ரிக் மெடிக்கேஷன்ஸில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளாகவே வந்து அவருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாகி சில ஸ்பிரிச்சுவல் ஸ்கூலில் போய் சில பயிற்சிகள் எடுத்துட்டு வரும்பொழுது தான் இவருக்கு வந்து அந்த பர்டிகுலராக ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்கூலில் இவருக்கு மலர் மருத்துவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்ன போது இவர் கொஞ்சம் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு மலர் மருத்துவத்து மேலே ஒரு ஆர்வம் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணும் போது தான் இந்த ஒரு கேஸ் சந்திக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் எனக்குமே கிடச்சிது. பொதுவாகவே இந்த O C D problem இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வர்றவங்க எல்லாருமே அஞ்சு வருஷமா பத்து வருஷமான்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்ம பொறுமையாக ஒவ்வொரு கொஷின்ஸாக அவங்க சொன்ன விஷயத்துலேருந்து நம்ம கேட்டுக்கிட்டே போகும்போது தான் நமக்கு தெரிய வரும். அது எங்கே போய் எல்லாருமே நான் இப்போ சந்தித்த எல்லா ocd கேசஸ்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக அவங்க போய் ட்ராப் பண்ணுற ஒரு இடம் எங்கே அப்படின்னா சைல்டுஹுட் அப்படின்ற ஒரு இடத்துல கொண்டு போய் விடுவாங்க. அதுவும் குறிப்பாக ஏஜ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த ஒரு ஆறு வயசுலேருந்து பத்து வயசுக்குள்ளே தான் சொல்லியிருப்பாங்க, இந்த டைமில் நடந்தது தான் அப்படின்ட்டு. ஸோ அதனால் ஒரு யங் பேரண்ட்டாக இருக்கீங்க, இப்போ தான் உங்கள் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிற ஒரு ஸ்டேஜில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ சொல்ல போகிற விஷயத்த ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ ocd வந்ததுக்கான காரணம்னு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சமீபத்தில் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு நாள் ஒரு வெளியே ஒரு இடத்துக்கு போகும் பொழுது ஒரு ரோட்டில் வந்து ஒரு ஆமை அப்படி திருப்பி போட்ட மாதிரி இருந்துச்சு. அதாவது ஓடு பகுதி கீழேயும் மேலே வந்து அதோட அடிப்பகுதி இருக்கிற, அதாவது அந்த கால் இருக்கு இல்லையா, அந்த பகுதி மேலே இருக்கிற மாதிரியும் இறந்த நிலையில தான் இருந்தது. நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். அந்த நேரம் என் முன்னாடி க்ராஸ் பண்ண ஒரு காரு கரெக்டாக அது மேலே ஏறிடுச்சு. ஏறும்போது அந்த ஆமை வந்து அப்படியே செதறி அடிக்கப்பட்டுச்சு ரோடு பூரா. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அங்கே இருந்து நானும் கிளம்பும்போது என்னோடய டயரில் அந்த ஆமை செதறினது வந்து ஒட்டுனதை நான் கவனித்தேன். எனக்கு வ அந்த அது அந்த ட்ரைவ் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கும் போதே எனக்கு ஒரு தாட் வந்துச்சு, ஆமை பூந்த வீடு வந்து விளங்காதுன்னு சொல்லுவாங்களே, அந்தனால இந்த ஆமையை வந்து நம்ம இப்படி வண்டியில் ஏற்றிட்டு போகிறோமே, ஸோ இதனால இந்த வண்டியை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னோம்னா நம்ம வீட்டில் என்னென்ன மாதிரி ப்ராப்ளம் வரும்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி நம்ம கூட இருந்தால் இது நமக்கு என்னென்ன ப்ராப்ளம் பண்ண போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பல யோசனைகள் அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வீட்டுக்கு அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகாமல் ஒரு கேரேஜில் கொண்டு போய் விட்டுட்டு எனக்கு ஃபுல்லாக வாட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருங்க, ஒருத்தருக்கு ரெண்டு மூணு தடவை க்ளீனாக பண்ணித்தாங்க, டைம் எடுத்து கூட பண்ணுங்கன்னு சொல்லி விட்டுடுறாரு. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவரோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கழட்டி அதையும் டிஸ்போஸ் பண்ணிடுறாரு, சுத்தமாக அது இல்லாத அளவுக்கு. அதுக்கப்புறம் போய் அவருக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் குளிக்கிறாரு. ஸோ இங்கேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவருக்கு ஒரு விஷயம் வந்து டெவலப் ஆகுது. என்ன அப்படின்னா, அது வரைக்கும் ஓசிடிங்கிற ப்ராப்ளம் வந்து ஏதோ ஓரளவுக்கு மேனேஜபிளாகவும் சில நேரத்தில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியும் அவருக்கு இருந்தாலும் இந்த இடத்துல இருந்து அது ரொம்ப சீரியஸான இஷ்யூவாக மாற தொடங்குது. என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆமையை வந்து இப்படி ஏற்றிட்டு வந்துட்டோம், ஸோ இனிமேல் நம்ம வீட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அது மாதிரி எங்கே எது ஸ்லோவாக அசைஞ்சாலும் அது ஆமை தான் வந்துருச்சுன்னு சொல்லி நினைக்கிறாரு. ஒருவேளை வீடு திறந்துருந்தா கூட ஆமை இது வழியாக வந்துருமோன்னு நினைக்கிறது. ஸோ இப்படி ஒரு மென்டல் டார்ச்சர் கண்டினியூஸாக அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. அவரால் வந்து நார்மலாகவே இருக்க முடியறதில்ல. எங்கே பார்த்தாலுமே எது ஸ்லோவாக மூவ் பண்ணாலுமே அவருக்கு அவரோட கண்ணுக்கு வந்து அது ஆமை தான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. கன்ஃபார்மும் பண்ணுறார் அது போயிட்டு.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இதை நம்ம கேட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக அவர் சொல்ல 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 போனால் அவரோட சைல்ட்ஹுட்டில் போய் அது நிற்குது. ஸோ சைல்ட்ஹுட்டில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, கிட்டத்தட்ட ஒரு எட்டு வயசுங்கும் போதெல்லாம் அவருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து சொல்லி கொடுக்குறது நிறைய விஷயங்கள், அதாவது இந்த இந்த மாதிரியான வழிமுறைகளெல்லாம் நம்ம பின்பற்றலை அப்படின்னா அது நமக்கு பெரிய ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்கிறதாகட்டும். அதே மாதிரி குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு குறும்பு பண்ணும்போது தாங்கவே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய அம்மா வந்து சொன்ன அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் வந்து, நான் சாமிக்கிட்ட போயிடுவேன், நான் இல்லாமல் போயிடுவேன், காணாமல் போயிடுவேன், இப்படி சொல்கிறது. அப்போவே அவருக்கு வந்து நைட்டு தூங்கும்போது யோசிப்பாராம், நம்ம நிறைய குறும்பு பண்ணிட்டோம், ஒருவேளை அம்மா காணாமல் போயிடுவாங்களோ, இல்லை சாமிகிட்ட போயிடுவாங்களோ சீக்கிரம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம விளையாட்டாக எடுத்துக்கிட்டு சொன்னாலும் கூட அந்த குழந்தைய வந்து தனி அதோடைய உலகத்தில் அது ஒரு பெரிய வலி, அந்த குழந்தைக்கு அது ஒரு பெரிய அச்சுறுத்தலை அது உருவாக்குது. ஸோ இதை பற்றி யோசிக்காமல் இது வந்து ஜஸ்ட் இந்த ஒரு கேஸ் ஸ்டடியிலேருந்து கிடைச்ச ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். நம்மக்கிட்ட நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. வரக்கூட வீடியோக்களில் அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பட் இவருக்கு அந்த சைல்டுஹுட்டில் ஏற்பட்ட அந்த ஒரு சின்ன ட்ராமா, அங்கே ஏற்பட்ட ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் அவருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி அங்கேருந்து அவர் ஒரு விஷயத்த பண்ணுறாரு. அம்மா அப்படி சொல்லிட்டாங்க, இந்த டைம்குள்ளே நான் வீட்டுக்கு போய் சேரலைன்னா அம்மா இல்லாமல் போயிடுவாங்க, இந்த டிஸ்டன்ஸ்க்குள்ளே நான் இந்த விஷயத்த முடிக்கலைன்னா அம்மாவுக்கு ஏதாவது ஆகிடும். இப்படி தான் சின்ன வயசில், அதாவது அவருக்கு வெளியில் இதை பற்றி பேசக்கூட முடியாத ஒரு சொல்ல முடியாத அது ஒரு ஸ்டேஜில் அவராகவே இப்படி ஒரு விஷயத்தை ப பண்ணி பண்ணி ஒரு கோப்பிங் மெக்கானிசம் அவருக்கே அவர் உருவாக்கிக்கிட்டு ஓசிடியை கிட்டத்தட்ட மே டெவலப்பும் பண்ணியிருக்காரு. அதை அது ஏதோ ஒரு விதத்தில் கையாளுறதா நினச்சிக்கிட்டு சில ஸ்ட்ராட்டஜிஸையும் அவருக்குள்ளேயே அவர் உருவாக்கியிருக்கிறாரு. அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்குமே இப்படி தான் காமனாக இருக்கும்னு அவர் நினச்சேன் அப்படிங்கிறத சொல்கிறார். அது எவ்வளோ வயசு வரைக்கும், கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வயசு வரைக்குமே எல்லாரோட லைஃப்லேயும் இந்த மாதிரிலாம் இருக்கும் போல், இது வெரி காமன் நான் நினச்சேன். பட் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் இது வந்து எனக்கு ரொம்ப மென்டல் டார்ச்சர் ஆகி என்னோடய ஸ்டடீஸை என் ஹெல்த்தெல்லாம் பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தப்பாக இருக்குது, ஆனால் இதுக்கு தீர்வு இருக்குமா, இதை வெளியே சொல்லாமான்னு கூட தெரியலை, ஆனால் இப்போவும் கூட என்னால் அந்த சின்ன வயசில் எங்கள் அம்மா சொன்ன விஷயத்த மறக்க முடியலன்னு சொல்லி சொன்னார். ஸோ இப்போ இந்த ஒரு விஷயத்துலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சைல்டுஹுட்டில் நம்ம போகிற போக்கில் தூக்கி போட்டுட்டு போகிற ஒரு வார்த்தை ஒரு குழந்தைய எந்த அளவுக்கு ஆற ஆக்கிரமிச்சு அது எவ்வளோ வருஷம் அதோட ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறது தான். இதை வந்து அவங்களோட பெயின் பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில் வீடியோ கண்டிப்பாக நான் வந்து ஃப்யூச்சரில் அப்டே அப்லோட் பண்ணுறேன் நான்.
ஸோ அந்த பெயின் பாடியில் போய் அது வந்து ஒரு ஈவெண்ட் மாதிரி பதிவாகும் பொழுது அது அவங்க இன்னைக்கு கிடையாது, எவ்வளோ வருஷம் கழிச்சுனாலுமே வந்து அது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு விருட்சம் மாதிரி வளர்ந்து அவங்கள வந்து அவங்களோட லைஃபு, இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்கிற லைஃப் வந்து ஒரு மாதிரி அதுக்கு அந்த ஒரு விருட்சம் மாதிரி வளர்ந்துருக்க ஒரு விஷயத்துக்கு தீனி போடும் வகையில் இப்போ இருக்க ப்ரெசன்ட் லைஃப் இருந்துச்சு அப்படின்னா அது அவங்கள மெது மெதுவாக வந்து ஆக்கிரமிச்சுக்கும். அதுக்கப்புறம்தான் அவங்க வந்து இந்த டிப்ரெஷனில் போகிறேன், ஸ்ட்ரெஸ்ஸில் போகிறேன், இந்த ocdயில் மாட்டுறேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே பேஸ் அங்கேருந்து தான். ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். குழந்தைங்களுக்கு நம்ம எந்த விஷயத்த சொல்லணும், அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளும் கூட, நம்ம குழந்தைங்களுக்கு எந்த விதத்துலலாம் வந்து டீச் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதுக்கும். அதே மாதிரி குழந்தைங்கக்கிட்ட ocd டெவலப் ஆகுது அப்படிங்கிறது வந்து பெரியவங்களானதுக்கப்புறம் தான் நம்ம நிறைய பார்க்குறோம். ஆனால் சின்ன வயசுலேயே அவங்கக்கிட்ட நிறைய மாற்றங்கள் வர்றதை வந்து நம்மளால் சின்ன சின்ன விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனிச்சனாலே கண்டுபிடிக்கலாம். ஸோ என்றைக்குமே வந்து ஒரு பிரச்சனை சின்னதாக இருக்கும் போதே நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா அது ஈஸியாக ஹீல் ஆகிடும், ரொம்ப சீக்கிரமாகவே ரெக்கவரி ஃபேஸ் அப்படிங்கிறத நோக்கி போயிடுவாங்க. இதை நம்ம விட்டுட்டு கிட்டத்தட்ட இவரோட கேஸ்லலாம் பார்த்திங்கன்னா முப்பது வருஷ போராட்டம் இது. விவரம் தெரியாமலேயே, நல்ல விவரம் தெரிஞ்சு எனக்கு இதுதான் ப்ராப்ளம் தெரிய வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே அவர் போராடிட்டு இருக்கார் இதுலேருந்து வெளியே வர முடியாமல். ஸோ இது எல்லாத்துக்குமே ஆணிவேர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா அவங்களோட சைல்ட்ஹுட்டில் இருக்குது. ஸோ அதனால் நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு அந்த இடத்துலேயே நின்றாமல் அப்படியே மெது மெதுவாக அவங்களோட ரிமோட் பாஸ்ட்டுக்கும் நம்ம போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். இங்கேருந்து நீங்கள் ஒரு டயக்னோசிஸ் எடுத்து ரெமடிஸை செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களால அவங்கள வந்து நம்ம ஈஸியாக வெளியே கொண்டு வர முடியும். வெறும் malarmaruthuvam மட்டுமே இது சாத்தியமானு கேட்டிங்கன்னா நான் அதை மட்டுமே நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி மூலமாக சப்போர்ட் பண்ணணும், பிஹேவியர் மாடிஃபிகேஷன்ஸ் சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரி சைக்கோ தெரப்பீஸையும் சேர்த்து அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணும்போது ரிசல்ட் டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்க முடியும். சிவியரான கேசஸ் வரும்போது கண்டிப்பான முறையில் அவங்கள வந்து அதுக்குன்னு இருக்கக்கூடிய ப்ரொஃபஷ்னல்ஸை நம்ம நாட சொல்லியும் கைட் பண்ணணும். ஸோ இந்த ஒரு வீடியோ ocd பற்றியும் அது எப்படி டெவலப் ஆகுது அப்படிங்கிறத பற்றியும் கிளியர் ஐடியா உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் இதே போன்ற ஒரு கேஸ் ஸ்டடி எக்ஸாம்பிளோட அதுலேருந்து நாம் என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலோட மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.